செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் வட்டம் விலாசம் கிராமத்துல சுமார் 300 வருடம் பழமை வாய்ந்த அருள்மிகு தான்தோன்றீஸ்வரர் திருக்கோயில்ல மகா சிவராத்திரி பெருவிழா இரண்டாம் கட்ட யாகசால பூஜைகள் நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு அதிசயம் நடந்திருக்குங்க. சிவபெருமான வழிபட குளத்திலிருந்து சங்கு வெளியே வந்திருக்கு. அந்த சங்க திரு உமாசங்கர் அவர்கள் கொண்டு வர்றாரு. விலாசம் ஊராட்சி மன்ற முன்னாள் துணைத் தலைவர். இரண்டாம் கட்ட பூஜைகள் நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த கோயிலுக்கு அருகே வீட்டுல உள்ள மோவியா என்ற பெண் குழந்தை குளத்துக்கிட்ட இருந்து ஏதோ ஊர்ற மாதிரி பார்த்திருக்கு. மாடும் கத்தி இருக்கு. உடனே அவங்க அம்மாவை கூப்பிட்டு போய் சொல்லவுமே சங்கு நகர்ந்து வர்றதை பார்த்திருக்காங்க. உடனே அந்த சங்குக்கு பூஜைகள் பண்ணி கோயிலுக்கு எடுத்துட்டு வந்து ஒரு நாள் கோயில்ல வச்சு பூஜைகள் பண்ணிட்டு அடுத்த நாள் ஊர் மக்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து ஐயரை கூட்டிட்டு போய் பூஜைகள் பண்ணிட்டு சங்கு மட்டும் வெளியே வந்துருச்சுங்களா. பூஜை பண்ணும்போது அந்த பூச்சியை, உள்ள இருக்க பூச்சியை போய் பூஜைகள் பண்ணிட்டு அந்த குளத்திலே விட்டுட்டு வந்திருக்காங்க. இது ஒரு அதிசய நிகழ்வா அந்த ஊர் மக்கள் எல்லாமே பாக்குறாங்க. உண்மையிலே இந்த மாதிரி அதிசய நிகழ்வுகள் ரொம்ப அப்பப்ப தான் நடக்குது. ஏதாவது ஒரு கிராமத்துல கடவுள் இருக்கிறாரு அப்படின்றத நம்மளுக்கு சொல்லிட்டே இருக்காரு. சிவபெருமானுக்கு முன்னாடி ஒரு வாளியில அந்த சங்க போட்டிருக்காங்க பாருங்க. எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள் பார்க்கணும்னா அவசியம் எங்க பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. கோயில் அருகே உள்ள குளக்கரையில இந்த சங்கும் பூச்சியும் கொண்டு போயிட்டு பூஜைகள் பண்ணிட்டு அந்த குளக்கரையிலேயே பூச்சியை விட்டுட்டு சங்கை எடுத்துட்டு வந்து சிவபெருமான்கிட்ட வச்சு பூஜைகள் பண்றாங்க. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திரு ஹரிதாஸ் என்பவர் செஞ்சிருந்தாங்க. சங்கு வெளியில வந்துருச்சுங்க. அந்த பூச்சியை மட்டும் குளத்துல பூஜைகள் பண்ணி விட்டுறாங்க. அந்த சங்கை எடுத்துட்டு வந்து சிவபெருமான் சன்னதியில வச்சு பூஜை பண்றாங்க. சங்கு தனியா வந்துருச்சு பாருங்க.